தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறைவசனங்கள் முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் பேய் பிடித்து பேச்சிழந்த ஒருவரை சிலர் இயேசுவிடம் கொண்டு வந்தனர். பேயை அவர் ஓட்டியதும் பேச இயலாத அவர் பேசினார். மக்கள் கூட்டத்தினர் வியப்புற்று, இஸ்ரயேலில் இப்படி ஒருபோதும் கண்டதில்லை என்றனர். ஆனால் பரிசேயர், இவன் பேய்களின் தலைவனைக் கொண்டு பேய்களை ஓட்டுகிறான் என்றனர். இயேசு நகர்கள் சிற்றூர்கள் எல்லாம் சுற்றி வந்தார். எங்கும் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசைப் பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். திரண்டிருந்த மக்களை அவர் கண்டபோது அவர்கள் மேல் பரிவு கொண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல அலைகழிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டார்கள். அப்பொழுது அவர் தம் சீடரை நோக்கி, அறுவடை மிகுதி, வேலையாள்களோ குறைவு. ஆகையால் தேவையான வேலையாள்களை தமது அறுவடைக்கு அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பதினான்காம் வாரம் ஜூலை ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நிறைய விஷயங்களை செய்து முடிக்கிறார். ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணுறாரு? பேய் பிடிச்ச ஒருத்தனுக்கு வாய் ஊமை ஆயிடுச்சு. அவனை குணப்படுத்தின உடனே என்ன ஆயிடுச்சு? அவன் வாய் பேச ஆரம்பிச்சிருச்சு. பேயை ஓட்டினோன்னு என்ன ஆயிடுச்சு? அவனுடைய இயலாமை வந்து சரியாயிடுச்சு. ஸோ நம்மளுக்கு உள்ளேயும் நிறையா பேய்கள் சாத்தான்கள் ஒளிஞ்சிட்ருக்கு. அது நம்மளை நல்ல விஷயங்கள் செய்ய விடாமல் முன்னேற விடாமல் தடுத்துட்ருக்கு. அது சோம்பேறித்தனமாக இருக்கலாம், வேறு ஏதாவது கோபமாக இருக்கலாம், பொய் சொல்கிற ஆவியாக இருக்கலாம், இல்லைன்னா உண்மையை மறைக்கிற ஆவி. அந்த மாதிரி நமக்குள்ளே நிறையா கெட்ட ஆவிகள் இருக்க வாய்ப்பு இருக்குது, பேய் பிடிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. எல்லா பேயும் ஓட்டினாதான் நாம் நார்மலாகி முன்னேற முடியும். சரிங்களா? அது ஓட்டுறது கடவுள் ஏசப்பா நினச்சா மட்டும்தான் முடியும். நம்ம நினச்சி ஓட்டலாம் ஓட்டலாம்னா வாய்ப்பே இல்லை. ஓகேங்களா? ஸோ ஏசப்பா நினச்சி ஏசப்பாட்ட போய் கேளுங்கப்பா, எனக்கு பேய் பிடிச்சிருக்கு ஓட்டுங்கப்பான்னு கேளுங்க. அவர் கண்டிப்பாக உங்களுடைய பேய்களை ஓட்டி உங்களை உங்களால் இயல உங்களுடைய இயலாமையை அவர் சரி பண்ணுவார். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்களேன், ஏசப்பா எல்லா ஊருக்கும் போய் கற்பிச்சிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அப்போ மக்கள் கூட்டமாக வந்து அவரை தேடி தேடி வராங்க. அதை பார்த்து அவர் பரிவு கொண்டார். ஓகேங்களா? யாராவது இப்போ இந்த காலத்தில் நீங்கள் ஒரு யாராவது ஒருத்தர் போய் காசு கேளுங்களேன், ஒரு மாதிரி பார்ப்பாங்க. என்னடா ஒரு தடவை கேளுங்க கொடுத்துருவாங்க, ரெண்டாவது தடவை கேளுங்க ஒரு மாதிரி பார்ப்பாங்க, மூணாவது தடவை கேட்டிங்கன்னா உன்னை பார்த்தாலே வெறுப்பாக ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஆனால் ஏசப்பாவை நோக்கி மக்கள் கூட்டம் கூட்டமாக வர்றதை பார்த்து அவர் அவர்கள் மேல் பரிவு கொண்டார். ஓகேங்களா? நம்மளும் அவரை தேடி போனோம்னா அவர் நம்ம மேலேயும் பரிவு கொள்வார். ஓகேங்களா? அப்படி ஏசப்பா நம்ம மேலே பரிவு கொண்டாருன்னா கண்டிப்பாக நம்மளோட இன்னல்கள் எல்லாமே சரியாயிடும். அவர் நமக்காக உதவி செய்வார். ஓகேங்களா? நம்ம சில ஒருவன் தலைவிதி தாண்டா அப்படின்னு நம்ம சில பேர் நினைப்போம் தெரியுமா? அந்த தலைவிதியை மாற்றி அமைக்கிற வல்லமை ஏசப்பாவுக்கு உண்டு. சரிங்களா? அடுத்ததாக பாருங்களேன், ஏசப்பா இதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் நிறையா பேர் ஆர்வமாக இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு சரியான போதனை கொடுக்க ஆள் இல்லை. ஸோ கடவுள்கிட்ட வேண்டுங்க, இன்னும் நல்ல இறைவாக்கினர்கள் குருக்கள்லாம் உருவாகணும்னு வேண்டுங்கன்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் எல்லோரும் வேண்டுங்க. கடவுள் ஒன்று நீங்களாம் மாறுங்க, நீங்களாம் ஒரு அறுவடையாளராக மாறுங்க. இல்லையா அறுவடையாளர்கள் உருவாகிற மாதிரி கடவுள்கிட்ட நோக்கி வேண்டுங்க. ஓகேங்களா? வேண்டினோம்னா அவங்களாம் நம்மளை கரெக்டான வழிக்கு கொண்டு போவாங்க. அறுவடை செய்து மோட்சத்தில் நம்மளை சேர்க்கிற அளவுக்கு நல்ல இறைவாக்கினர்களும் குருக்களையும் நம்ம வேண்டுவோம் கடவுளை நோக்கி. ஓகேங்களா? ஸோ ஏசப்பா நம்ம மேலே பரிவு கொண்டாருன்னு அந்தளவுக்கு நாம் வாழணும். சரிங்களா? தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.